கோவையில் பந்தலகுமாரன் ஸ்ரீ ஐயப்ப சேவா டிரஸ்ட் சார்பாக இருபத்தி மூன்றாம் ஆண்டு புஷ்பாஞ்சலி விழா நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் ஐயப்பன் சுவாமிக்கு ரோஜா, மல்லி, தாமரை உள்ளிட்ட பதினெட்டு வகையான மலர்களால் புஷ்பாஞ்சலி. கோவை வடவள்ளி தில்லைநகர் பகுதியில் கடந்த இருபத்தி மூன்று ஆண்டுகளாக பந்தலகுமாரன் ஸ்ரீ ஐயப்ப சேவா டிரஸ்ட் சார்பாக ஒவ்வொரு ஆண்டும் ஐயப்ப சுவாமிக்கு புஷ்பாஞ்சலி விழா மிக பிரம்மாண்டமாகவும் வெகு விமரிசையாகவும் நடைபெறுவது வழக்கம். அதனைத் தொடர்ந்து இருபத்தி மூன்றாவது ஆண்டாக ஐயப்ப சுவாமிக்கு நடைபெற்ற புஷ்பாஞ்சலி விழாவில் கணபதி ஹோமம், ஸ்ரீ லக்ஷ்மி குபேர ஹோமம், சுதர்சன மற்றும் நவகிரக ஹோமங்களுடன் பல்வேறு சிறப்பு பூஜைகள் நடைபெற்றன. இதனைத் தொடர்ந்து மாலை ஸ்ரீ விட்டல் சத்யநாராயணன் தலைமையில் ஸ்ரீ ஏக்நாத் பஜன் மண்டலி குழுவினர் ஐயப்பன் சுவாமியை துதித்தும் ஐயப்பனை போற்றியும் பஜனையுடன் கூடிய பாடல்களை பாடி அசத்தினார்கள். இதனை கூடியிருந்த பக்தர்கள் மற்றும் பொதுமக்கள் பக்தி பரவசத்தில் ஆடி பாடி மகிழ்ந்தனர். அதனைத் தொடர்ந்து ராஷ்டிரிய சனாதன சேவா சங்கத்தின் நிறுவன தலைவர் டாக்டர் எஸ் ராமநாதன் தலைமையில் ஐயப்பனுக்கு புஷ்பாஞ்சலி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் கேரள மாநிலம் சபரிமலையில் பதினெட்டு படிக்கட்டுகளை கடந்து ஐயப்பன் சுவாமி பக்தர்களுக்கு காட்சியளிப்பது போல் இங்கும் பதினெட்டு படிகள் அமைத்து ஐயப்பன் சுவாமி காட்சியளிப்பது போல் அமைக்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது. மேலும் ஒவ்வொரு படிக்கட்டிற்கும் தாமரை, ரோஜா, மல்லி, சாமந்தி என பதினெட்டு வகையான மலர்களை கொண்டு அலங்கரிக்கப்பட்டு புஷ்பாஞ்சலி நடைபெற்றது. இந்த புஷ்பாஞ்சலி விழாவில் பந்தலகுமாரன் ஸ்ரீ ஐயப்ப சேவா டிரஸ்ட் தலைவர் ராஜா வாத்தியார், செயலாளர் டாக்டர் எஸ் ராமநாதன் வாத்தியார், பொருளாளர் மணி ஸ்ரீ வாத்தியார் மற்றும் உறுப்பினர்கள் சத்யா, ஸ்ரீராம், விவேக், மகேஷ் மற்றும் அகில பாரத மக்கள் கட்சியின் மாநில தலைவர் பாபு பரமேஸ்வரன், பக்தர்கள், பொதுமக்கள் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். பின்னர் இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது.
வணக்கம். பாபு பரமேஸ்வரன், மாநில தலைவர், அகில பாரத மக்கள் கட்சி மற்றும் ராஷ்டிரிய சனாதன சேவா. இன்று பதினைந்து பன்னெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வடவள்ளியில் நியூ தில்லை நகரில் வைதீக சமாஜத்தில் வைதீக சமாஜம் பந்தள ஐயப்ப குமாரன் ஸ்ரீ ஐயப்பா சேவா டிரஸ்ட் இருபத்தி மூன்றாம் ஆண்டின் சிறப்பான புஷ்பாஞ்சலி நிகழ்வு நடந்து கொண்டிருக்கிறது. இதனை தலைமையேற்று ஆஹ் எங்களுடைய பெருமைக்குரிய நிறுவன தலைவர் டாக்டர் எஸ் ராமநாதன்ஜி அவர்கள் தலைமையில் இருபத்தி மூன்று ஆண்டுகளாக மிக மிக சிறப்பான முறையில நடந்து வருகிறது. விரைவிலே இது வெள்ளி விழா ஆண்டை காணப்போகிறது. இந்து மக்களின் உணர்வுகளுக்கும் இந்துக்களின் கலாச்சாரத்திற்கும் பக்தி மார்க்கத்திற்கும் முன்னுதாரணமாக கோவையிலே, அது குறிப்பாக முருகனுடைய அடிவாரத்திலே அமைந்துள்ள இந்த வடவள்ளியிலே இத்தனை ஆண்டுகள் எத்தனையோ சிரமங்களுக்கு நடுவிலும் கடினமான உழைப்பின் மூலமாகவும் அனைவரின் ஒத்துழைப்போடும் இந்த புஷ்பாஞ்சலி நிகழ்ச்சி மிக சிறப்பாக நடந்து வருகிறது. இதற்கு அனைத்து பக்தர் கோடிகளுக்கும், நம்முடைய சமாஜத்தை சார்ந்தவர்களுக்கும், இயக்கத்தை சார்ந்தவர்களுக்கும், இந்து உணர்வாளர்களுக்கும், பக்திமார்களுக்கும் எங்களுடைய அகில பாரத மக்கள் கட்சியின் சார்பிலும் எங்கள் நிறுவன தலைவர் ராமநாதன்ஜி சார்பிலும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, நமஸ்கார்.